ஆழ்வார் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். வல்லிபுர ஆழ்வார் ஆலயம் பெருமனப்பரப்பிலே சக்கரத்து ஆழ்வாராக வல்லிபுர மாயவனுடைய திருவருளை பொழிகின்ற அற்புத சுதர்சன சக்கரத்து ஆழ்வாராக வல்லிபுர மாயவன் அருள் செய்திருக்கிற ஒரு திருத்தலம்தான் வல்லிபுர கோவில். ஞாயிற்றுக்கிழமை என்றால் பக்தர்கள் இங்கே கூடுவார்கள். இந்த நேரத்தில் ஒரு அம்மாவை நான் பார்த்திருக்கிறேன். இப்போ நான் அவரோட கதைக்க போகிறேன். வாங்க வா. அம்மா வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
எந்த இடம் நீங்கள்?
வடலியல பண்டத்தரப்பு வடலியலை கலவாணி வீதி ஐயா.
ஆ, இங்கே என்ன செய்கிறீங்க?
என்ன
இங்கே என்ன வேலை செய்கிறீங்க?
இங்கே ஐயா தரமம் இல்லை எடுக்கிறது பலம் எடுத்த நானே பெரிய யாவே நெஞ்சு போனாலம்மா வந்தது வீட்டில் இருந்து இந்த தேஜானம் மழை துவங்கி விடுது அம்மாவுக்கு எல்லாம்.
ஆ ஆ அம்மாக்கு எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
அதுக்கு நான் கல்யாணம் கட்டல ஐயா.
கட்டை இல்லை.
இங்கே வருத்தத்தால் பல்ல முழுக்க கட்டு காணி இது மட்டக்களப்புக்கும் போனோம்.
ஆ, அப்போ நீங்கள் எத்தனை சகோதரங்கள்?
நாங்கள் மூன்று பொம்பளையில ஒரு தம்பியும்,
ஆமாம். ஆ, மூன்று பொம்பளை பிள்ளையும்
மூன்று த பொம்பளை தவறமும் ஒரு தம்பியும்.
ஒரு தம்பியும். அப்போ இப்போ யாரோட இருக்கிறீங்க நீங்கள்?
தம்பியோட தானே ஐயா தொழில்துறை இல்லை, இப்படித்தான் வந்து கொண்டு ஜீவிக்கிறது.
ஆ ஆ ஆ இதை இதைத்தான் ஜீவிக்கிறது.
ம்
அப்போ இப்போ தம்பியோட இருக்கிறீங்க. தம்பி
தம்பி ஒரு வீடு தான் அப்பன் இல்லை.
தம்பி வேலைக்கு போகிற இல்லையோ?
என் தம்பிக்கு எழுபது வயது அப்போ
எத்தனை வயசு தம்பிக்கு? உங்களோட தம்பிக்கு எழுபது வயது. அவர் கல்யாணம் செய்திருக்கிறாரே?
செய்துதானே ரெண்டு பிள்ளைகள், ஒரு தம்பியும் ஒரு தங்கச்சியும்.
ஆ ஆ.
ம்
அப்போ நீங்கள் இப்போ காலையில் எத்தனை மணிக்கு அங்கேருந்து வழிகிட்ட நீங்கள் இன்றைக்கு?
நாங்கள் நேற்று பின்னரும் ஐயா காலம் வந்தால் பிள்ளைனத்தான் நாங்கள் அஞ்சாறு காசு போடுவினோம். இந்த அறிஞ்ச சனங்களை தான் குளறுதுகள்.
ஆ,
ஏன் வராமல் கிடந்தனி ஏன் வராமல் கிடந்தனு தன்னதுக்கு இன்னும் போகுதுங்க.
அப்போ நீங்கள் சன்னதிக்கும் போகிற நீங்களே?
முருகன்ட்ட போகத்தானே போகணும்.
எத்தனை மாதமாக இப்படி யாசகம் செய்கிறீங்க? எத்தனை வருஷமாக செய்கிறீங்க இப்போ யாசகம் இந்த எடுக்கிறது, தர்மம் எடுக்கிறது?
என்ன க தர்மம் எடுக்கிறது ஐயா இப்போ ஒரு ஒரு வருஷம் இருக்கும்.
ஆஹா
எங்கடையாக வந்தால் பகடி பண்ணினோண்டு தண்ணிக்கு போகிறது.
ஆ
நான் சன்னதியில் எடுக்கிறேன் இல்லை, இங்கே தானே பெண்.
ஆ சன்னதி இங்கே தான் எடுக்கிறது. அப்போ இப்போ இது வருமானம் என்ற இந்த யாசகம் எடுத்தானோ?
என்னங்க
இந்த தர்மம் எடுத்து தான் வேறு சாப்பிட்ற சாப்பாடு தண்ணி எல்லாம்.
ஆ
ஆ ஆ. அப்போ இனி நாளை காலையிலேயே போக போகிறீங்க?
வெளில அந்த தம்பி வச்சது கடை வச்சுக்கிறார்.
ஆமாம்.
அது இந்த தம்மக்க நல்ல புள்ளு. அங்கே தான் தனியன்னா என்ன காலடியை கண்டோன்னே தருவேன்.
ஆ ஆ
நேற்று அங்கே போட்டால் தனியாக நான் தான் படுத்தது.
ஆ எங்கே படுத்த நீங்கள்?
ஆடுகள் நிற்கிது. அந்த தம்பின்ற தம் தமக்க வீடு அங்கனையா இந்த கடை வச்சுக்கிற தமக்கு த தங்கமான புள்ளிகளுங்கோ.
இங்கே பக்கத்தில். ஆ, உதில் கிட்டையா? ஆஹா. அப்போ அம்மா இப்போ முதியோர் இல்லத்தில் போய் இருக்க விருப்பம் இல்லையோ?
எங்கேனே இல்லையா
முதியோர் இல்லங்கள் வழியே ஆசிரமங்களில் இப்படி இருக்கிறதா உங்களுக்கு விருப்பம்? சன்னதியில் வள்ளிர கோயிலில் இருக்கிறதா விருப்பம். ஆ
முதியெல்லாம் போகிறது ஒன்றுமில்லை ஐயா.
ஆ
தலையை சுத்தினோன்னா தூக்கி எறியும்.
ஆ ஆ ஆ ஆ
ஆ தூக்கி எறியும். பிணத்தடி பயம் அப்படியே தினதரம் விழுந்து குடி குடி விடுறான்.
ஆ ஆ.
ம் ஏழு
இப்போ என்ன வேறுத்தன் கிளினிக் போகிற நீங்களே?
என்னண்ணே
வருத்தத்துக்கு போகிற நீங்களே? ஹாஸ்பிட்டலுக்கு வைத்தியசாலை போகிற நீங்களே?
பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில் கொண்ட காட்டியாவே இதுக்கு மேத்தியம் இல்லை. கை பிடிச்சோன்னா பதறும்.
ஆஹா.
ம்.
ஃபாதர் ஐயா உதவி செய்கிறவரோ?
ஓ ஐயா, இந்த கொரோனா வரைக்கும் அரிசி என்ன மாவு என்ன எல்லாம் தந்தவர் இல்லைன்னு சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஆ ஆ உங்களுக்கு தந்தவரா? ஆ சரி சரி. இப்போ உங்களுக்கு உடம்பு நிலை எப்படி இருக்குது தேகம்?
அப்போ தம்பி உடம்போ முறிஞ்சு கொட்டுதீங்க, இந்த காலுக்கு இஞ்சால நடக்க மாட்டேன்.
ஓ என்ன நடந்தால் என்ன செய்யுது உங்களுக்கு?
ஆ தடி தான் பிடிச்சு கொண்டு நடக்கிறது.
நடக்க என்ன செய்யுது?
இதோ இது குத்துளவு வலிக்கும் வேண்டு நேரை பிடிப்பு மாதிரி கூட்டி பிடி பத்தி அஞ்சு வருஷம் இருக்க வியாபாரங்கள் செய்து நாங்கள்.
ஆமாம். நீங்கள் நாற்பத்தஞ்சு வருஷம் இங்கே சன்னதி வள்ளியூர கோயில்லையோ?
ஆ வள்ளிட கொலு போகிறது பேண்டு அங்கே சன்னதிக்கு போகிறது கச்சங்கொண்டு.
ஆஹா ஆஹா.
அதுக்கு பிறகு இந்த வருத்தம் வந்த பிறகு ஐயா ஆ இங்கே முப்பது வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபாய் ஒரு அறைக்கு.
நாற்பத்தஞ்சு வருஷமாக இதே சன்னதியும் வள்ளியூர கோயிலும் ஆ கொடுத்துருந்த நீங்கள்.
ஆமாம், நல்ல மனுஷன்.
ஆ
வந்தாயெல்லாம் படக்க சொல்கிறது ஐயா, நான் மரக்கறி வெட்ட மாட்டேன். முன்னேடா பத்து பதினோரு மணிக்கு எல்லாரோடையும் சேர்ந்து வெட்டுறது.
எங்கே இங்கே வள்ளியூர கோயில்லையோ?
ஆ இங்கே இந்த மடத்தில் எங்கடை ஆனந்தமும் நல்ல பிள்ளை தம்.
ஆஹா. தொண்டு செய் தொண்டு செய்து கொடுக்குற நீங்களே?
ஓ ஆனந்தமும் தம்பி தானே, அவையும் நாங்களும் அண்ணன் தம்பி தானே.
ஆ சரி சரி. ஆ சரி சரி சரி. அப்போ இங்கே இங்கே இந்த மடத்துக்கும் சரி நீங்கள் ஆனந்தன் சுவாமி இந்த மடத்துக்கு.
அதுக்கு இப்போ கையேலாது இல்லை, அவருக்கு தெரியும் எங்கட நிலைமை.
ஆ ஆஹா.
ம்
சரி, உங்களுக்கான உதவிகள் யாராவது செய்தால் உங்களை வந்து சந்திக்கிறேன்.
ஆ ஆ ஆ
செய்வினம் சரிதானே? உங்களுக்கு உதவிகள் யாராவது இதில் பார்க்குறாக்கள் கட்டாயமாக செய்வினம்.
ஆ ஆ ஆ போடு.
யோசிக்காதீங்கோ, கவலைப்படாதீங்கோ. இப்போ இப்போ மதியம் என்ன சாப்பிட்ட நீங்கள்?
மரியாமும் மரியாம் இந்த ஒரு ஐயா அந்த கை இல்லாதவர் அங்கே பெரிய மடத்தில் அதில் சோறு பண்ணி இவரை காட்டி விட்டார்.
ஓ ஆ
நல்ல மனுஷன்.
இப்போ இரவுக்கு என்ன சாப்பிட போகிறீங்க?
இரவு கையா எங்கே இப்போ இடியாப்பம் கொண்டு வந்துட்டு போகுதுகள்.
ஆ சரி, ஆக்க
அப்போ இந்த தோசை அந்த தங்கச்சியவே கொடுக்குறது.
ஆ செய்வீங்களா அர்ச்சனை கடை இங்கே சன்னதி வள்ளியூர கோயிலில் செய்யலை?
எங்கேயும் அர்ஜுன கடை நான் நின்று செய்ய மாட்டேன், அடி நிற்க மாட்டேன்.
ஆ செய்ய மாட்டீங்களா?
நின்ற உடனே இருக்க சொல்லும், எல்லாம் தூக்கி எறிஞ்சிடும்.
என்ன செய்யுது? முழங்கால் நோவுதோ அடிக்கடி?
இந்த முழங்காலையா நடக்க மாட்டேனுங்கோ.
அப்போ ஆயுர்வேதத்தில் கொண்ட காட்டியிருக்கலாம் எங்கேயாவது போனீங்களே.
எல்லா இடமும் காட்டி களைச்சி போனமும் எல்லா இடமும் போய் தம்பி இன்றைக்கு பத்தாயிரம் பதினையாயிரம் வந்து மூணு பேரப்பு காணியம் வித்து எல்லாம் கொடுத்தேன்.
சரி சரி அம்மா, நன்றியா.
ம் போடுவேன்.
ம் சரி, ஓகே.